வணக்கம், இது உங்கள் AK WIN NERAM.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான டிஷ்.
அது என்ன டிஷ்ன்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் பேரிச்சம்பழம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பூண்டு, மூணு பச்சை மிளகா, சிறிதளவு கருவேப்பிலை, அதோட ஒரு லெமன் சைஸ்க்கு அளவுள்ள ஒரு புளி தண்ணியில் ஊற போட்டிருக்கு. கூடவே அஞ்சு வெல்லம். பேனில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளார அந்த அஞ்சு வெல்லத்தை எடுத்து பாகு காய்ச்சிக்கலாம் ஒரு பக்கம். ஓகே, பேனில் இப்போது எண்ணெய் சூடாக இருக்கும். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் காஞ்ச மிளகா மூணு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிடுவோம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூனு, கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம், சிறிதளவு உப்பு, கூடவே கொஞ்சம் வெந்தயத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோம். லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் பண்ணோம்னா மசாலா கரிஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் டேட்ஸை அதில் போட்டுடணும். ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், சீட்ஸெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை போட்டு நல்லா இந்த மாதிரி தரா விட்டுக்கோங்க. அப்பப்போ நம்ம சால்ட்டு டேஸ்ட் பார்த்துக்கணும். வேணுன்றப்போ நம்ம சால்ட் ஆட் பண்ண வேண்டியிருக்கும்.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, எடுத்து வச்சுருக்க அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா இந்த மசாலாவோட அந்த புளி தண்ணியை கொதிக்க வைக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது. மேக்ஸிமம் நான்ஸ்டிக் பேன்லேயே யூஸ் பண்ணி இதை செய்ய பார்க்கணும். பாருங்கள், கொதித்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணால் கூட நம்ம திரும்பியும் சால்ட் ஆட் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற அந்த வெள்ளைப்பாகை அதில் நம்ம சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வரணும். நீங்கள் கரண்டியை எடுத்து இப்படி போடும்போது இதை விட இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ என்ன போடுறோன்னா, நம்ம மூணு மூடி வினிகர் அதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, மாதிரி கெட்டியான பதம் வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் வீட்டிலேயே வச்சுருக்கிற ஒரு கண்டெய்னருக்கு அதை மாற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் தோசை, சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியோட பேர் Dates Pickle. நீங்களும் இதை மறந்துடாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். So please try at home.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம்.
இந்த டிஷ்ஷை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Happy new year!
Happy new year!